தி ஆர்க் கனெக்ட் ஆப் உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம். வயநாடு நிலச்சரிவில் பல உயிர்களை காப்பாற்றி உயிர் நீத்த பெண். ஜூலை 30-ஆம் தேதி வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு குறித்து அவசர சேவைக்கு முதலில் எச்சரிக்கை விடுத்தவர்களில் தனியார் மருத்துவமனை ஊழியர் நீத்து ஜோஜோவும் ஒருவர். மீட்பு குழுவினர் அவரை காப்பாற்றுவதற்கு முன்பே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். நீத்துவின் மரணம் குறித்த பதிவு தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. அதில் சூரல் மாலாவில் உள்ள அவரது வீட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் இருந்து மீள முடியாத குடும்பங்களுக்கு அடைக்கலம் கொடுத்த நீத்து தான் பணிபுரியும் டாக்டர் மூஃபின்ஸ் மெடிக்கல் காலேஜிற்கு தங்களை மீட்க கோரி அழைப்பு விடுத்தார். நீத்துவின் அழைப்பை ஏற்ற மருத்துவமனை ஆம்புலன்ஸ் மற்றும் மீட்பு குழுவினரை அவரது இடத்திற்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் சாலைகள் மற்றும் பாலங்கள் மோசமான நிலையில் இருந்ததால் மீட்பு குழுவினரால் சரியான நேரத்தில் அங்கு செல்ல முடியவில்லை. இரண்டாவது முறையாக மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட சிக்கல் மேலும் மோசமடைந்தது. மீட்பு குழுவினர் வந்த சில மணி நேரங்களில் நிலச்சரிவில் சிக்கிய நீத்துவின் கணவர் மற்றும் குழந்தை மீட்கப்பட்டனர். துரதிருஷ்டவசமாக நீத்துவையும் அவர் அடைக்கலம் கொடுத்த சிலரையும் காப்பாற்ற முடியவில்லை. மேலும் நிலச்சரிவில் சிக்கியிருந்த நீத்துவின் உடலை கண்டுபிடிக்க சில நாட்கள் ஆனதாக கூறப்படுகிறது. இக்கட்டான சூழ்நிலையில் நிலச்சரிவில் தத்தளித்தோருக்கு உதவி செய்த நீத்துவின் அர்ப்பணிப்பை இந்த பதிவு எடுத்துக்காட்டுகிறது. இது கேரள மாநிலத்தின் கடுமையான பேரழிவையும் குறிக்கிறது.
இந்த துயரத்தில் இருந்து மீண்டு வர நீத்துவின் குடும்பத்திற்கும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் வயநாடு முழுவதற்கும் ஆறுதலும் வலிமையும் கிடைக்க தேவனை நோக்கி ஜெபிப்போம்.
நிலநடுக்கத்தால் மீண்டும் மீண்டும் குலுங்கிய ஜப்பான். கடந்த வாரம் தெற்கு ஜப்பானின் கியூஷு பகுதியில் 7.1 ரிக்டர் அளவில் தொடர்ச்சியாக 2 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து வானிலை ஆய்வு மையம் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் ஜப்பானில் எந்த நேரத்திலும் மிகப்பெரிய நிலநடுக்கம் மற்றும் சுனாமி தாக்கலாம் என எச்சரிக்கை விடுத்தனர். சமீபத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை விட பெரிய அளவில் நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான சாத்திய கூறுகள் அதிகரித்துள்ளதாகவும் இதனால் அதிக சேதம் ஏற்படலாம் என்றும் ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கியூஷுவில் ஏற்பட்ட தொடர் நிலநடுக்கம் குறைந்த சேதத்தை ஏற்படுத்தியது என்றாலும் மியாசாகி மாகாணத்தில் கடல் அலைகள் இயல்பை விட 1.5 அடி உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் மற்றும் நிலச்சரிவுகள் குறித்து மக்கள் விழிப்புடன் இருக்குமாறும், குறிப்பாக மழை வெள்ளம் ஏற்பட்டால் இடம் மாறுவதற்கு தயார் நிலையில் இருக்குமாறும் ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.
ஜப்பானில் அடிக்கடி ஏற்படும் நிலநடுக்கங்களால் அவதிப்படும் மக்களுக்காக ஜெபிப்போம். தேவனே, நிலநடுக்க அச்சுறுத்தலில் இருந்து உம்மிடம் அடைக்கலம் தேடுபவர்கள் எல்லா தீங்குகளிலிருந்தும் பேரழிவிலிருந்தும் பாதுகாப்பாக இருக்கட்டும்.
சிறை கைதிகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட இறையியல் படிப்பு. இங்கிலாந்தை சேர்ந்த WTC எனப்படும் வெஸ்ட்மின்ஸ்டர் தியாலஜிக்கல் சென்டர் கைதிகளுக்காக இறையியல் பாடத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த முயற்சி கைதிகள் மத்தியில் நம்பிக்கையின் மீதுள்ள ஆர்வத்தை நிவர்த்தி செய்கிறது. WTCயின் அதிகாரி ஒருவர் கைதிகளின் கிறிஸ்துவ நம்பிக்கை மற்றும் ஊழிய திறன்களை மேம்படுத்த தரமான இறையியல் கல்வியின் அவசியத்தை எடுத்துரைத்தார். மேலும் கைதிகள் கிறிஸ்துவ தலைவர்களுக்கு உதவியாளர்களாக பணியாற்ற பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இறையியல் பாடத்தை முழுவதுமாக படிக்கும் கைதிகளுக்கு உயர்கல்விக்கான சான்றிதழ் வழங்கப்படும் என்று WTC தெரிவித்துள்ளது. இதனால் வேலைவாய்ப்பு மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியில் இறையியல் கல்வியின் பலன்களை கைதிகள் பெறுவார்கள் என்று WTC குறிப்பிட்டுள்ளது.
WTC மேற்கொண்ட உன்னத முயற்சிக்கு தேவனுக்கு நன்றி கூறுவோம். இறையியல் பயிற்சி கைதிகளின் வாழ்க்கையை மாற்றட்டும். சிறைவாசம் முடித்து வெளிவரும் கைதிகள் ஊழியத்தில் பணியாற்ற தேவன் ஆசிர்வதிக்கட்டும்.
பாரிஸில் நடந்த ஒலிம்பிக் விழாவின் போது கிறிஸ்தவ ஆர்வலர்கள் கைது. பிரெஞ்சு அரசாங்கத்தின் ஒப்புதல் இல்லாமல் 2024 ஒலிம்பிக் விழாவிற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்ததாக 6 கிறிஸ்தவ ஆர்வலர்கள் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி பாரிஸில் கைது செய்யப்பட்டனர். கைவிலங்கிடப்பட்ட அந்த 6 பேரின் ஆடைகளை அகற்றி சட்டத்தை மீறியதாக கூறி காவல்துறை அவர்கள் மீது இல்லாத குற்றச்சாட்டுகளை சுமத்தியது. கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்துங்கள் என்ற வாசகத்தை கொண்ட பேருந்தை இயக்கியதால் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. கிறிஸ்தவ ஆர்வலர்கள் பயணித்த அந்த தனித்துவமான வாகனத்தின் வாசகத்தில் எந்த எதிர்ப்பும் இல்லை என்பதால் குற்றம் சாட்டப்படுவது சாத்தியமில்லை என்று அரசு வழக்கறிஞர் ஒருவர் கூறியுள்ளார். இது குறித்து கருத்து தெரிவிக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பிரெஞ்சு பிரதமர் அணுகியுள்ளார்.
பாரிஸில் கைது செய்யப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் பலம் கிடைக்க ஜெபிப்போம். நியாயமாகவும் நேர்மையாகவும் செயல்பட அங்குள்ள அதிகாரிகளுக்கு தேவன் வழிகாட்டுவாராக.
மன ஆரோக்கியத்திற்கு உதவும் திருச்சபை ஐக்கியம். அமெரிக்காவை சேர்ந்த மருத்துவர் விவேக் மூர்த்தி தனிமையை ஒரு முக்கியமான உடல்நல பிரச்சனையாக அறிவித்துள்ளார். இது புகைப்பிடித்தல் மற்றும் உடல் பருமனை போலவே ஆபத்தானது என்று அவர் கூறியுள்ளார். தனிமையால் ஏற்படும் உடல்நல பிரச்சனைகளை எடுத்துரைத்த அவர் இதய நோய், டிமென்ஷியா மற்றும் மனசோர்வு ஏற்படலாம் என்று எச்சரித்தார். சிலர் தனியாக இருக்கும்போது ஆன்லைனில் நேரத்தை செலவிடுகிறார்கள். இது மனநோயினை ஏற்படுத்தலாம் என்று மனநல மருத்துவர் டேனியல் ஆமென் தெரிவித்துள்ளார். தேவாலயங்களுக்கு சென்று சபை குழுவோடும் சக விசுவாசிகளோடும் நேரத்தை செலவிட்டால் மனநலத்தை மேம்படுத்தவும் முடியும், தனிமையிலிருந்து மீளவும் முடியும் என்று மருத்துவர் டேனியல் பரிந்துரைத்துள்ளார்.
தனிமையுடன் போராடுபவர்கள் உண்மையான அன்பின் தொடர்பை கண்டறிய தேவனை நோக்கி ஜெபிப்போம். அவர்கள் ஆன்லைன் சமூகத்தை கைவிட்டு சபை ஈடுபாட்டில் கலந்து கொண்டு தனிமை என்னும் பிணியினை போக்கட்டும். இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.